வீரா வந்து கோவமாக விஜயோட கழுத்தை பிடிச்சி நெருக்கிட்டு இருக்காங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் தான் என் அண்ணன் ஆட்டோ மேலே கை வச்சிருப்பேன், உன்னை சும்மா விட மாட்டேன்டி, உன்னை விட்டது தான் தப்புன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு டென்ஷனாக பார்த்துட்டு இருக்காங்க. அவளுக்கு தேவைதான்ற மாதிரி எல்லாருமே நினைக்கிறாங்க. மாறனுமே தடுக்காமல் அமைதியாக இருக்காரு. ஒரு பக்கம் கண்மணியும் வந்துட்டு கோவப்பட்டு இவனுக்கு எவ்வளோ தைரியம் தான் என் அண்ணன் ஆட்டோ மேலே கை வைக்க போயிருப்பேன்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கம் இது பண்ண மாறி மாறி எல்லாரும் வந்துட்டு இது பண்ணிக்கிறாங்க. அப்புறமா ஒரு வழியாக வந்துட்டு விஜயை வந்துட்டு கழுத்தை நெரிக்கிறத வந்துட்டு இவ கொன்னுட கின்னுட போகிறா, ஏதாவது பண்ணிட போகிறா, அவ்வளோ ஆத்திரமா பண்ணுறாளேன்னு சொல்லிட்டு மாறன் போய் தடுத்து நிப்பாட்டி விட்டுடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க அண்ணனோட பிறந்த நாளுன்றதுக்காக எல்லாமே அவங்க வீட்டில் எப்படி சமைப்பாங்களோ அந்த மாதிரி சமைச்சு வச்சுருக்காங்க வீராவோட அம்மா. ராமச்சந்திரன் எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பாடு போடுறாங்க. போய் காக்காக்கு சாப்பாடு வச்சுட்டு வந்துருங்க, நம்ம எல்லாரும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வீரா, கண்மணி, பிருந்தா மூணு பேரையும் அனுப்புகிறாங்க. போய் காக்காக்கு சாப்பாடு வைக்கிறதுக்காக காக்கான்னு கூப்பிட்டுங்கிறாங்க வச்சுட்டு. அப்போ கரெக்டாக கண்மணிக்கு ஒரு மாதிரி வேர்க்குது. அப்புறமா திடீர்னு வாமிட் பண்ணிடுறாங்க. அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. என்னாச்சு கண்மணின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஓடி வந்து இது பண்ண எல்லாரையும் கூப்பிட்றாங்க. எல்லாருமே ஓடி வந்துடுறாங்க. என்னாச்சு கண்மணிக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் டென்ஷனாக இது பண்ண என்னன்னு தெரியல, மயக்கம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. கண்மணி மயக்கமாக இருக்கனால டாக்டருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. டாக்டர் வந்து செக் பண்ணி பார்க்க, இவ்வளோ பொம்பளைங்க இருக்கீங்க, இது கூடவா தெரியல, கண்மணி கன்சீவாக இருக்காங்கன்னு சொல்ல அதை கேட்டு ஒரே சந்தோஷமாயிடுறாங்க மொத்த பேருமே. அப்படியே கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. கண்மணி உட்பட ரொம்பவே சந்தோஷமாயிடுறாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு உன் அண்ணனோட பிறந்த நாள், உன் பிறந்த நாள் அன்னைக்கு வந்துட்டு உன் வயிற்றுல வந்துட்டு பிறக்கணும்னு சொல்லி தான் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு இந்த கன்சீவ் ஆயிருக்க நீ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னா அவங்க அம்மாலேருந்து எல்லாருமே ஒரே சந்தோஷமாயிடுறாங்க. வீடே சந்தோஷமா இருக்குது. இதை பார்த்து விஜய் அவங்க அம்மாவும் செம காண்டாயிடுறாங்க. இன்னொரு பக்கம் ரூமுக்கு போயிட்டு கண்மணி ரொம்பவே ஃபீல் பண்ணி சந்தோஷப்படுறாங்க. அவங்க அண்ணனே தான் வயிற்றுல வந்து பிறக்க போகிறதா நினச்சி சந்தோஷப்பட்டுருக்காங்க. அவங்க அண்ணனை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு அவங்க அண்ணனோட அந்த ஆட்டோ ஷர்ட்டை எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க போட்டுக்கிட்டு, அண்ணா நீ என் வயிற்றுல வந்து பிறக்க போறியா, நான் உனக்கு அம்மாவாக போகிறேன்னா, உன்னை நான் நல்லபடியாக பார்த்துக்க போறேன்னு சந்தோஷப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க கண் கலங்கி. இதை வீரா வந்து பார்க்குறாங்க. கண்மணின்னு சொல்லிட்டு ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அண்ணனே உன் வயிற்றுல வந்து பிறக்க போதுரி, நம்மளுக்குள்ளே எப்பவுமே சண்டை இருக்கும், அண்ணன் யார் மேலே அன்பு வச்சுட்டு இருக்கேன்னு, இன்னைக்கு வந்துட்டு நீ ஜெயிச்சிட்டடி, அண்ணனே உன் வயிற்றுல வந்து பிறக்க போதுரின்னு சொல்கிறாங்க. ஆமாடி, நம்ம அண்ணன் வந்துட்டு நம்ம வீட்டுக்கு பழையபடி திரும்பி வரப்போகுது, அண்ணனுக்கு நான் மட்டும் இல்லை, நம்ம மூணு அம்மாங்க இருக்கிறோம், மாறி மாறி அவன் மேலே அன்பை பொழிய போகிறோம் அண்ணன் மேலே அப்படின்னு சந்தோஷமாக சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாடி அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே கட்டி பிடிச்சி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வள்ளி வந்துட்டு சாமி ரூமுக்கு விளக்கெல்லாம் ஏற்றி கற்பூரம் எடுத்துகிட்டு வராங்க. இங்கே ராகவன் வந்துட்டு எல்லாருக்கும் போனஸ் கொடுக்க சொல்லி கடைக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா கிட்ட சொல்ல நான் காலையிலேயே சொல்லிட்டேன்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க ராகவனை, நீ இது தாண்டா நீ வாழ்க்கையிலே பண்ண பெரிய சாதனைன்னு கார்த்திக் கலாய்ச்சிட்டு இருக்க, டேய் ஏன்டா அவனை கிண்டல் பண்ணிட்டு இருக்கேன்னு வள்ளி ஒரு பக்கம் அப்படியே வந்துட்டு இது பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. ஆர்த்தியெல்லாம் கொண்டு வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து விஜி செம்ம காண்டா வராங்க. எப்படியும் அடுத்த சில எபிசோட்ஸ் வந்துட்டு விஜி வந்துட்டு எப்படியாவது வந்துட்டு கண்மணியை வந்துட்டு கீழே விழ வச்சு ஏதாச்சும் பண்ணணும் கலாட்டான்ற மாதிரி ட்ரை பண்ணிட்டு கிடக்க போகிறாங்க. அது எப்படியும் ஒரு ஒரு மாதம் ஓட்ட போகிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.